காவேரி விஜய் தேடி ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்க இருக்க நர்ஸ் மூலமா எங்க விஜய்க்கு பெரிய அதிர்ச்சியை கிடைக்குது. எங்க விஜய் ஒவ்வொரு நிமிஷமும் வெண்ணிலாவை கேர் பண்ணி பாத்துக்கிட்டதை அங்க இருக்க நர்ஸ் சொல்லவும் செய்ய அங்கேருந்து காவேரி வெளியில கிளம்பி வந்துடுறாங்க. ரொம்ப கவலையோட இருக்கவும் செய்யறாங்க. எங்க ஃபோன் பண்ணா போக மாட்டுது. அதே போல இங்க இருக்க விஜயும் வந்துட்டு வீட்ல இருந்து கிளம்புறாங்க. ரொம்ப நல்லா தூங்கி கிளம்பி எல்லாமே ரெடி ஆகி அதுக்கப்புறமா எங்க காவேரியை பாக்குறதுக்காக ஆஃபீஸ்க்கு கிளம்பி போறாங்க. அங்க ஆஃபீஸ்க்கு போய் பார்த்தா காவேரி அங்க இல்ல. காவேரி இப்பதான் சார் கிளம்பி வெளியில போனாங்கன்னு சொல்லும்போது காவேரிக்கு ஃபோன் பண்ணாலும் ரீச் ஆக மாட்டுது. எங்க போயிருப்பா, என்னாச்சுன்னு தெரியலன்னு ரொம்ப கவலையோட இருக்காங்க. எங்க காவேரி நேரா வீட்டுக்கு வராங்க விஜய் பாக்குறதுக்காக. இங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா விஜயை காணோம். என்னம்மா காவேரி, விஜய் உன்னை தேடி இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிளம்பி வெளியில போனா நீ வீட்டுக்கு வந்துட்ட, அம்மா விஜய் எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன தாத்தா சொல்றீங்க, என்ன தேடியா, நான் அவரை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. என்னம்மா அவன் இப்பதாம்மா அவன் முன்னாடியே கிளம்பி உன்னை பார்க்க வரணும்னு சொல்லிட்டேன்டான். நான் தான் நீ ரொம்ப அசதியா இருக்க, போய் கொஞ்ச நேரம் தூங்கு, அதுக்கப்புறமா கிளம்பி போன்னு சொன்னேன். சரி நான் தாம்மா தப்பு பண்ணிட்டேன்னு எங்க தாத்தா சொல்லவும் செய்றாங்க. விடுங்க தாத்தா, எப்படி இருந்தாலும் அவர் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், சரி தாத்தா பாத்துக்கலாம்னு சொல்லும் போது விஜய்க்கு கால் பண்ணியாமான்னு சொல்லி கேட்க, கால் பண்ண தாத்தா, ஆனா அவருடைய ஃபோன் போக மாட்டேதுன்னு சொல்லும்போது அவ ஃபோன் ஏற்கனவே சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னான், ஒருவேளை வீட்டுல இருக்குமோ என்னமோ என்னன்னு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா ஃபோன் பண்ணாலும் போக மாட்டுது. சரிம்மா நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி எங்க தாத்தா வந்து காவேரி அனுப்பி விட்டு திரும்ப எங்க விஜய்க்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா விஜயோட ஃபோன் ரீச் ஆகவே மாட்டுது. பிறகு எங்க விஜயும் வந்துட்டு அங்க போய் பார்த்துட்டா அங்க காவேரியை காணும். சரி நம்ம வெண்ணிலாவை பார்க்கையாவது ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லி இங்க விஜய் வந்து வெண்ணிலா பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி ஓடி போறாங்க. விஜய் நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க வெண்ணிலாவுக்காக உட்காந்துருக்காங்க. சார் வந்துட்டீங்களா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணோம், இங்க வெண்ணிலாவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நீங்க ஒரு நை ஒரு டைம் வந்து பாருங்கன்னு சொல்லி உள்ள கூப்பிடுறாங்க. சரிங்க சிஸ்டர், இப்ப பரவாயில்லன்னா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாமான்னு சொல்லும்போது டாக்டர் வந்து செக் பண்ணுவாங்க, அவங்க பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லட்டும்னு எங்க விஜய் கிட்ட நர்ஸ் வந்து பேசிக்கிட்டும் இருக்காங்க. அப்பதான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்க வெண்ணிலா பாக்குறதுக்காக ராகினி அஜய் ரெண்டு பேரும் வராங்க. ரெண்டு பேரும் வர்றதை பார்த்து எங்க விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. இங்க ரெண்டு பேரையும் பார்த்து முறைச்சிட்டே நிக்க, என்ன விஜய் என்ன இப்போ வெண்ணிலா எப்படி இருக்காங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கதா தாத்தா தான் சொல்லிட்டு இருந்தாரு, சரி வந்து பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் சொல்லும்போது இதை கேட்டு எங்க விஜய் செம்ம டென்ஷன்ல நின்னுட்டு இருக்கேன். என்னன்னு இப்ப வெண்ணிலா எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்க, நீ எதுக்கு இங்க வந்தேன்னு சொல்லி இங்க திட்டுறாங்க. இல்லைன்னு அது வந்து அப்படின்னு சொல்லி தயங்கி நிக்க, உன் அண்ணன் இப்படிதான் பேசுவாரு, அப்புறம் நம்ம வந்து பார்க்கலன்ற மாதிரி வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நம்மளை பார்த்து ஏளனமா பேசவும் செய்வாரு. சரி வா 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 நம்ம போய் வெண்ணிலா பார்த்துட்டு வரலான்னு அஜய் கூட்டிட்டு போக, என்னதான் திட்டினாலும் இந்த ராகினிக்கும் அஜய்க்கும் கொஞ்சம் கூட அறிவே இருக்க மாட்டேதுன்னு எங்க விஜய் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உள்ள போற இங்க அந்த ராகினி என்ன பண்றாங்க, உடனே காவேரிக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன காவேரி வீட்டுல நீ மட்டும் இருந்துட்டு இருக்கியா, சரி நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லட்டுமான்னு சொல்லி கேட்க, என்ன விஷயம்ன்ற மாதிரி அங்க காவேரி கேக்குறாங்க. இல்ல இப்போ ஹஸ்பண்ட் எங்க இருக்காரு தெரியுமா? இப்போ இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்துட்டு இருக்காருன்னு சொல்லும்போது இதை கேட்டு எங்க காவேரிக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுது. ஹாஸ்பிட்டல்லையா? ஆமா, ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு. இப்ப கூட வெண்ணிலா கூட பக்கத்துல இருந்து அப்படிதான் கவனிச்சிட்டு இருக்காரு. நீ வேணா வந்து நேர்ல பாரு, அப்ப தெரியும் அவருக்கு நீ முக்கியமா இல்ல இந்த வெண்ணிலா முக்கியமான. ஒருவேளை வெண்ணிலா தான் முக்கியம்னு நீ தெரிஞ்சுக்கிட்டனா அந்த இடத்த விட்டும் இல்ல, இங்க நீ அந்த வீட்டை விட்டும் வெளியில போயிடணும் நீ சொன்ன மாதிரி அப்படின்னு எங்க ராகினி சொல்லிட்டு போனை கட் பண்ண, என்ன ராகினி இப்படியெல்லாம் பேசுறேன்னு அஜய் கேட்கவும் செய்ய, இப்ப என்ன நடக்க போகுதுன்றதை மட்டும் நீ பாத்துட்டே இரு. காவேரி வர நேரத்துக்கு விஜய் இங்க இருப்பாரு, இங்க வெண்ணிலா கையை பிடிச்சு சமாதானம் பேசிட்டு இருப்பாரு, நீ வேணா பாரு அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க காவேரியும் ராகினி சொன்னதோட சரி நம்ம நேர்ல போய் பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லி அவசரமா வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. கிளம்புற காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அந்த நேரத்துல இங்க விஜய்கிட்ட அப்பதான் ராகினி சொல்றாங்க, நாங்க பாத்துட்டு வந்துட்டோம், வெண்ணிலா உங்க பேரே சொல்லி முணுமுணுத்துட்டு இருக்கா, என்னன்னு போய் கேளுங்கன்னு சொல்லும்போது எங்க விஜய் பக்கத்துல போறாங்க. விஜய் பக்கத்துல போய் அங்க வெண்ணிலா பக்கத்துல உட்காரது மட்டும் இல்ல, என்ன வெண்ணிலா என்னாச்சு அப்படின்ற மாதிரி எங்க க வெண்ணிலாவுடைய கையை பிடிச்சிட்டு உட்கார பாத்தில எங்க வெண்ணிலாவும் பேரை சொல்றேன் அப்படின்னு சொன்னதுமே எங்க விஜயால அதை ஏத்துக்கவே முடியல. அதான் இங்க பாசம் தாங்காம பக்கத்துலயும் போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்ப இந்நேரம் காவேரி வந்திருக்கணுமே சொல்லும் போது காவேரி வராங்க. பாத்தியா காவேரி, நான் சொன்ன மாதிரி நடந்துச்சா? அங்க பாத்தியா உன் ஹஸ்பண்ட் அங்க வெண்ணிலாவுக்கு பக்க பலமா பக்கத்துல இருந்து எப்படி உறுதுணையா கவனிச்சிட்டு இருக்காரு பாரு. இப்ப நானும் புரிஞ்சுக்கோ, அவருக்கு உன் மேல அன்பு இல்ல, பாசம் இல்ல, அக்கறை இல்ல, எதுவுமே இல்லைன்னு. இதை புரிஞ்சுக்கிட்டு நீ ஏன் அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறது உனக்கு நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லவும் செய்ய இங்க காவேரிக்கு பயங்கர கோவம் வருது. இப்பவே நான் விஜயை பார்த்து பேசணும்னு சொல்லி உள்ள போகும்போது எங்க ராகினி தடுக்கிறாங்க. ரெண்டு பேரையும் பேசவே விடக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், அதான் நீ பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டே காவேரி. இதுக்கப்புறம் போய் விஜய் கிட்ட பேசி அதுவும் ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை பண்ணி அப்புறம் எங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்க டாக்டர்ஸ் எல்லாம் வந்து உங்களை திட்டி இதெல்லாம் தேவையா சொல்லு, எதுவா இருந்தாலும் வீட்டுல பேசிக்கலாம், முதல்ல நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. நான் இதுக்கு கிளம்பணும், என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசுறதுக்கு நான் உன்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி எங்க ராகினியை திட்டும்போது, இல்ல காவேரி நான் என்ன சொல்ல வரேன், நீ எதுவும் பேசாத, எனக்கு தெரியும் நான் என்ன பேசணும் பேச வேண்டான்றது, அதை நீ சொல்லி கொடுக்காதன்னு எங்க காவேரி கோவத்தோட பேசிட்டு உள்ள போறாங்க. அப்போ அங்க நிக்கிற நர்ஸை வந்து எங்க விஜய் வந்து திட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இங்க வந்து வெண்ணிலாவை பாத்துக்கிட்டா பாத்துக்கிறவங்க எல்லாருமே எங்க வெண்ணிலாவுக்கு ஹஸ்பண்டா போயிடுவாங்களா? நான் கேர்டேக்கர்னு தானே சொல்லி சைன் போட்டேன், ஆனா வந்திருக்கவங்க கிட்ட நீங்க ஹஸ்பண்ட்னு சொல்லியிருக்கீங்க, அப்போ என் ஒய்ஃப் என்ன நினைச்சுப்பா? அவ மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி காயப்படுத்துற மாதிரி ஆயிடாது. என்னுடைய ஒய்ஃப் காவேரி தான், காவேரியை தவிர அந்த இடத்துக்கு நான் வேற யாரையும் கொண்டு வந்து நிக்க வைக்க போறது கிடையாது. Vennila just my life of part, அவ்வளவுதான். இதை தவிர்த்து என்கிட்ட வேற எதுவும், அதை தவிர்த்து என்ன கேட்காம நீங்க இப்படி என் அனுமதி இல்லாம இவங்கள இவன் என் ஒய்ஃப்னு சொல்லி நீங்க சொல்றதும், நான் இவங்க பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிறதுனால இவங்க மேல அதீத அன்பு அக்கறை பாசையோட பாசத்தோட இருக்குன்ற மாதிரி காட்டிக்கிறதும் அதெல்லாம் நீங்களா கிரியேட் பண்ணி மத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி நர்ஸை வந்து திட்டுறாங்க. எங்க இதை கேட்ட காவேரி இனம் ஒரு பயத்தோடையும் எதுவுமே புரியாதத்தோடையும் நின்றுட்டு இருக்க காவேரியை பார்த்ததும் விஜய்க்கு ரொம்ப அதிர்ச்சியாகுது. காவேரி நீ எங்கம்மா இங்க வந்த? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்க வந்துட்டு போனதா இவங்க சொன்னாங்க. உன் போட்டோ வச்சு பார்த்துட்டு இருந்தப்போதான் இவங்க இப்பதான் வந்துட்டு போனாங்க.
சாரி சாரி உங்க உங்க ஒய்ஃப்னு தெரியாம இவங்க தான் என் ஒய்ஃப்னு சொல்லி அவங்களே பேசி கஷ்டப்படுத்திட்டோம், அதான் அவங்க முகம் சரியில்லாம போனாங்களா அப்படின்ற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நர்ஸ் இங்க விஜய் கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னதை கேட்டதுக்கு பிறகுதான் விஜய்க்கு என்ன நடந்ததுன்ற விஷயமே தெரிய வந்திருக்கு. அதுக்கு பிறகுதான் எங்க விஜயும் சரி விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அங்க நர்ஸை திட்டிட்டு இருந்திருக்காங்க. இது தெரியாத ராகினி கரெக்டான நேரத்துல எங்க ஹாஸ்பிட்டலுக்கு திரும்பவும் காவேரியை வர வச்சதுனாலதான் காவேரிக்கு எங்க விஜய் மனசுல என்ன உண்மை இருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. இங்க உள்ள போன காவேரி இறுக்கமா எங்க விஜயை கட்டி பிடிச்சுக்கிறது மட்டும் இல்லாம சாரிங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்க அங்க நிக்கிற நர்ஸ் வந்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வெளியில வர என்னாச்சு உள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்க அதை ஏன் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே பேசாம போயிடுறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியலையே, வா அஜய் உள்ள போய் பார்க்கலான்னு கையை பிடிச்சு இழுக்க, இல்ல இல்ல அவங்க வந்துருவாங்க கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லி அஜய் வந்து நிக்க வைக்கிறாங்க. உள்ள போன காவேரி விஜயும் ரெண்டு பேரும் கை கோத்தபடி சந்தோஷமா வெளியில வர்றதை பார்த்ததும் எங்க ராகினிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. ஆமா எங்க காவேரி கிட்ட என்ன சொன்ன நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்ய, நான் என்ன சொன்னேன், நான் ஒன்னும் சொல்லலையேங்கிறாங்க. ஆமா காவேரியை நீ இங்க வர வைக்கிறதுக்காக போட்ட பிளான் தானே இது, இங்க வந்து இருந்தது மட்டும் இல்லாம இங்க வெண்ணிலா கூட நான் எப்படி பழகுறேன் எந்த மாதிரி இருக்கேன்றதை இங்க காவேரி கண்ணு முன்னாடி காட்டி அவளை கஷ்டப்படுத்தணும். ஏற்கனவே அவளை நீ கஷ்டப்படுத்தினதெல்லாம் போதும், இதுக்கப்புறமா அவளை கஷ்டப்படுத்தணுன்ற எண்ணம்லாம் உனக்கு வரவே கூடாது. இங்க பாரு, என் மனசுல காவேரி தான் இருக்கா, காவேரி மனசுல நான் தான் இருக்கேன். இதை நாங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை தவிர்த்து ஏதாவது ஒரு விளையாட்டை எங்க வாழ்க்கையில விளையாடணும்னு நினைச்சேன் அதுக்கப்புறம் இந்த விஜய பழைய மாதிரி நீ பார்க்க வேண்டியிருக்கும்னு எங்க ராகினி எச்சரிக்கிறது மட்டும் இல்லாம இங்க வெண்ணிலா பாக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் வந்த அப்புறம் நான் அடியோட அந்த வீட்டை விட்டு உன்னை வெளியேற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி எங்க ராகினியை திட்டி அசிங்கப்படுத்தி அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அஜயையும் ராகினியும் வெளியே அனுப்பிடுறாங்க. எங்க விஜயும் விஜய் அனுப்புனது மட்டும் இல்லாம சாரி காவேரி, என்னால திரும்பவும் இந்த ராகினி கிட்ட நீ கஷ்டப்பட்டு நிக்கிறத என்னால ஏத்துக்க முடியல. அந்த வீட்டுக்கு வந்த பிறகு அவளை தான் முதல்ல வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும், அதுக்கான ஏற்பாட்டை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி இங்க காவேரிக்கு ஆறுதலாவும் நிக்க செய்யறாங்க. காவேரியும் எங்க விஜய் மனசுல நம்ம தான் இருக்கோன்றத மனசார புரிஞ்சுக்கிட்டு திருப்தியாவும் இருக்க செய்யறாங்க. அதே போல வீட்டுல இருக்க சாரதாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்க விஜய் மாப்பிள்ளை மனசுல காவேரி தான் இருக்காரு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்ட்டுனே கங்கா கிட்ட சொல்லும் போது எங்க கங்காவும் அவர் தான் அன்னைக்கே சொன்னாரேமான்னு சொல்ல, இல்லடி தம்பி என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொன்னுச்சோன்னு நினைச்சேன், ஆனா தம்பி உண்மையை தாண்டி சொல்லியிருக்குன்னு எங்க குமரனை பத்தி சொல்லி ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க சாரதாவும்.